உழவும் உணவும் என்ற தலைப்பில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி துரைமுருகன் அவர்கள்.
உழவை காப்போம், உலகை உழவை மீட்போம், உலகை காப்போம் என்று உரத்த நாட்டில் இன்று உறக்கத்தில் இருக்கிற ஆட்சியாளருடைய உறக்கத்தை எழுப்ப உறக்க குரல் கொடுக்க வந்திருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லாருக்கும் தலைப்பு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, எனக்கு தலைப்பு மத்தியானம் ரெண்டு மணிக்கு. உணவும் உழவும். உணவு இல்லை என்றால், உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை. ஒரு விவசாயி, ஒரு உழவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பாட்டை வள்ளுவன் சொல்றான். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்னு. இது ஒரு மனப்பாடத்தை நம்ம படிச்சு விட்டோம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார், உழுதுண்டு வாழ்வாரே என்னன்னே தெரியாது, மனப்பாடத்தை படிச்சு விட்டு போயிட்டாங்க. உழுது உண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் அந்த உழுதவரை தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதவன் மட்டும்தான், விவசாயி மட்டும்தான் தன்மானத்தோட நேர்மையோடு நெஞ்சு நிமிர்த்தி வாழ்வா. மற்ற அத்தனை பேரும் அந்த விவசாயியுடைய கரங்களை பற்றி பின் செல்பவன் அப்படின்னு வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு சொன்னார். இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கா? ஐயா nammalvar சொல்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி பத்து கோடி மக்களுக்கு அவர் சொல்லும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு உணவை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் சிறு விவசாயிகள். ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர், அரை ஏக்கர் வைத்திருக்கிற சிறு விவசாயிகள். ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாயியுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. என்னுடைய இலக்கு, என்னுடைய நோக்கம், வானகத்தின் லட்சியம் அந்த ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு விவசாயியை ஒருபடியாவது மேலே உயர்த்தத்தான் நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை போலவே ஆயிரம் பேரை உருவாக்கி இந்தியா முழுக்க இயற்கை விவசாயம் செய்வதே என் இலக்கு என்று சொன்னார். அவர் போய் பத்து வருஷம் பதினோரு வருஷம் ஆயிருச்சு. அதற்கு பின் வந்தவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் ஏன் நம்மாழ்வாரை பார்த்து பயப்படணும்? ஒரு சாதாரண இயற்கை விவசாயி தலைவர் பிரபாகரனை பார்த்து பயப்படுறாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. கையில துப்பாக்கி வச்சிருந்தாரு, சண்டை போட்டாரு, ஒரு பயம் இருக்கும். ஏன் nammalvar ஐ பார்த்து பயப்படுறாங்க? தலைவர் பிரபாகரன் ஈழத்துல துப்பாக்கி வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அதே வேலைத்தான் ஐயா nammalvar இங்க ஏற்கலப்பை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்நிய அந்நியர்கள் இந்த நிலத்தை நுழையக்கூடாது என்று தலைவன் பிரபாகரன் போராடினார். அதே போல கார்பரேட் முதலாளிகள் இந்த நிலத்திலே நுழையக்கூடாது என்று திருட்டு திமுக, திருட்டு திமுக டெஸ்டிங் அவன் பயப்படுவான்ல. nammalvar ஐயா அண்ணன் ஏங்கல் சொன்னாங்க, மரணத்தை அவர் முன்பே அறிவித்தார் என்று. மரணத்தை முன்பே அறிவித்திருக்கலாம், ஆனால் நான் சொல்கிறேன், அவரை கொண்டது இந்த அரச பயங்கரவாதம். மீத்தேன் என்ற அந்த களத்தில் நிற்கவில்லை என்றால் ஐயா nammalvar பத்து வருஷம் உயிரோடு இருந்திருப்பார். அந்த சீமானவர்கள் பலமுறை பயணத்தை சொன்னாங்க, நம்ம அப்பா பத்து வருஷம் இருந்திருப்பாரா, பத்து வருஷம் இருந்திருந்தாரா, முப்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளை உருவாக்கியது போல ஒரு மூணு லட்சம் இயற்கை விவசாயிகளை உருவாக்கி இருப்பாரு. எத்தனையோ கருத்துக்களை நமக்கு சொல்லியிருப்பாரு. நான் வாழ்க்கையில இழந்தது எங்க அப்பா மணிவண்ணன், எங்க மச்சான், அது போல nammalvar. இந்த மூன்று பேரும் என் கூட நின்றிருந்தா நான் அடிச்சு தூக்கி போட தம்பின்னு ஒவ்வொரு முறையும் அண்ணன் seeman சொல்லுவார். ஆனால் இப்பொழுது தெரிகிறது, நம்ம அண்ணன் சீமானுடைய மனது முழுக்க nammalvar நிரம்பியிருக்காரு. ஆனால் நம்மாழ்வாருடைய மனதுக்குள்ளேயும் அண்ணன் seeman தான் நிரம்பி இருந்தார் என்பதை இப்பொழுது தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நிகழ்வு எடுக்க தடை. அண்ணன் திரு திருமுருகன் சொல்லும் போதும் எல்லாரும் சொல்லும் போதும் காவல்துறையை ரொம்ப கோச்சி வருத்தப்பட்டு சொன்னாங்க. நான் அப்படி பார்க்கல. மார்கழி மாசம், உறைபனி காலம், அகண்ட வீதியில பெரிய தெருக்கல்ல போட்டா பனியில பிள்ளைகளுக்கு சொரம் வந்துரும், காய்ச்சல் வந்துரும், சளி பிடிச்சிரும் அப்படிங்காக குறுகலான தெருல போட்டு சூடு ஏற்றி எங்களுக்கு பனியிலிருந்து பாதுகாத்த அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு எங்களுடைய ராயல் சல்யூட். ஆத்தா தாயே கருமாரி, அந்த ஆத்தா தாயே கருமாரி சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்து உங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து நாளைக்கு கொரோனா தொற்று வந்தாலும் சரி, நாளைக்கு பேரிடர் வந்தாலும் சரி, நிலவேம்பு கசாயம் கொடுக்க உங்கள் பிள்ளைகள் seeman தம்பிகள் தான் வரணும். நாளைக்கு உங்கள் தலைமுறைக்கு எந்த பிரச்சனையும் நாங்க தான் நிற்கிறோம். நாட்டுல எவனவனுக்கோ நூறாண்டு விழா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் நூறாண்டு விழா நூறு கொடி ஏத்துறது, கூட்டம் போடுறது, முழக்கம் போடுறது. இந்த மண்ணின் மகன், தஞ்சையின் மகன் எங்கள் ஐயா நம்மாழ்வாருக்கு கூட்டம் போட தடை என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை வருஷத்துக்கு வழக்கு போட்டுருவான்? மயிர்ல ஓடுவ நீ, மயிர்ல.
வழக்கு தான். என்னடா வழக்கு? என் மேல பதினாலு வழக்கு, பதினாலு வழக்கு போட்டான், குண்டர் சட்டம் போட்டான், என்ஐஏ ரெய்டு விட்டான், மூணு முறை சிறைப்படுத்துறான், முன்னூத்தி தொண்ணூத்தி முப்பது நாட்கள் ஜெயில வச்சான். உண்மை அளவுல பயப்படல. அதுக்கப்புறம் தான் நான் ஒழுங்காவே பேச ஆரம்பிச்சேன். எங்க அண்ணன் மேல நூத்தி இருபது வழக்கு, மாசம் நாலு நாள் வாய்தா. இப்பவும் வழக்கு போட்டிருக்காங்க, இப்பவும் வழக்கு போடுன்னு மிரட்டுறாங்க. கண்காணிப்பாளர் வச்சு மிரட்டுறது, எஸ்பி வச்சு மிரட்டுறது. டேய், உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளில் சண்டையிட்ட பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்க. பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. எங்க கிட்ட வந்து நாங்கள் ஒழுக்கமானவர்கள், ஜனநாயக வழியில் நிற்கிறோம், நேர்மையோடு நிற்கிறோம். உயிரை காக்க, உலகத்தை காக்க, உணவை காக்க, இயற்கை விவசாயத்தை போற்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டு சொல்லுங்க. விவசாய சங்கம் இருக்கு, அது திமுகவுடைய எது, திமுகவுக்கு பெல் அடிக்கிற வேலையை, கோவில் மணி போல பெல் அடிக்கிற வேலையை பார்ப்பாங்க. மீத்தேன் உள்ளே வந்து விட்டது, ஹைட்ரோ கார்பன் வந்து விட்டது, ஹைட்ராபட்டியில டென்ஷன் வந்துட்டு போராடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வந்தோடனே நாளை தலைவர் தன்மான தலைவர் கலைஞர் போல வருவா அப்படின்னு போயிருவாங்க. இப்படியே போராடுறதுக்கு seeman வரணும், போராடுறதுக்கு seeman தம்பிகள் வரணும். ஆனா ஓட்டு மட்டும் உதயசூரியனுக்கு, ஓட்டு மட்டும் ரெட்டாலைக்கு, ஓட்டு மட்டும் தாமரைக்கு. நாம சாட்டையால் அடிக்க வேண்டியது வந்து நம்மளே இல்ல, சாட்டையால் அடிக்க வேண்டியது இந்த நிலத்தில் எவன் விவசாயத்துக்கு எதிராக இருக்கானோ, எவன் டங்ஷனுக்கு கொண்டு வரானோ, எவன் மீத்தேனை கொண்டு வரானோ, எவன் ஹைட்ரோ கார்பனை கொண்டு வரானோ, அவனைத்தான் சாட்டையால் அடிக்கணும். பல சாட்டைகள் தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படி உரத்த நாட்டு நிக்க போற ஒரு சாட்டை தான் எங்களுடைய அண்ணன் திருமுருகன். அந்த சாட்டையை வைத்து இந்த உரத்த நாடு என்கிற திராவிட கோட்டையை ஓட்டையை போடுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்திலே. நன்றி, வணக்கம். naamtamilar.